நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரியோட பலன்கள். எல்லா மாதமும் சிவன் ராத்திரி வருது. ஆனால் மாசி மாதத்தில் வர சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரின்னு சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்தசி அன்று சேர்ந்து மகா சிவராத்திரி வருவதால் மகா சிவராத்திரி என்று அழைக்கிறோம். இது சிவனுக்குரிய கொண்டாட்ட நாளாகவும் கருதப்படுது. இந்த வருஷம் 26ஆம் தேதி பிப்ரவரி மாசி 14ஆம் நாள் சிவன் ராத்திரி வருது. பிப்ரவரி 25ஆம் நாள் பிரதோஷமும் வருது. பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது மிகச்சிறந்த வழிபாடு. பிற தோஷங்களை நீக்குவதனால் பிரதோஷ வழிபாடு என்று அழைக்கப்படுகிறது. மகா சிவராத்திரியை பற்றி புராணங்களில் என்ன சொல்லப்படுதுங்கிறத பார்ப்போம். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்த நாளாகவும், மகா சிவராத்திரியில் சிவனை வழிபட்டு, சிவனை பற்றி பேசி, சிவனை பற்றி கேட்டு, சிவன் அபிஷேகத்தை பார்த்து, சிவனுடைய நினைவிலேயே இருக்கிறதுனால முற்ஜென்மத்தில் செய்த பாவங்களும் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களும் கரைந்து முக்தி பெறுவோம் என்பது மகா சிவராத்திரி வழிபாட்டின் பெருமைகள். சிவபெருமான் நடத்திய அதிசயம். கோவக்கார துர்வாச முனிவர் கொடுத்த சாபத்தால் தேவர்கள் தங்களுடைய பலத்தை இழந்து கடும் துன்பத்திற்கு ஆளானார்கள். இந்த சாபத்திலிருந்து விடுபட விஷ்ணு பகவானிடம் சென்று சாப விமோச்சன பரிகாரங்களை கேட்டு அறிந்தனர். அதற்கு விஷ்ணு பகவான் பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வரும் அமிர்தத்தை உண்டால் யாராலும் வெல்ல முடியாத சக்தியை பெறுவீர்கள் என்று கூறியுள்ளார். தேவர்கள் அனைவரும் வாசுகி பாம்பை கயிறாக்கி மேருமலையை மத்தாக்கி பாற்கடலை கடைகிறார்கள். கடையும் போது வலி தாங்க முடியாத வாசுகி தனது ஆழகால விஷத்தை பாற்கடலில் கக்கியது. சகல ஜீவராசிகளும் கடும் இன்னலுக்கும் துன்பத்துக்கும் ஆளானார்கள். இதை கண்டு பொறுக்க முடியாத சிவபெருமான் ஆழகால விஷத்தை கைகளால் அள்ளி அள்ளி பருகினார். ஆழகால விஷத்தை குடித்ததால் சிவபெருமான் உடல் அதிக வெப்பமானது, நீல நிறமாக மாறியது. இதை கண்ட பார்வதி தாயார் வாசுகி நாகத்தை சிவபெருமான் கழுத்தில் சுற்றி உடல் முழுக்க பரவாதவாறு தன் கைகளாலேயே அந்த விஷம் உடல் முழுக்க பரவாதவாறு தடுத்து நிறுத்தினார். இதனாலேயே சிவபெருமானுக்கு திருநீலகண்டர் என்று பெயர் ஏற்பட்டது. ஆழகால விஷத்தை குடித்ததால் சிவபெருமான் உடல் எப்பொழுதும் வெப்பமாகவே இருக்கும். அதனால் குளிர்ச்சியான குளிர்ச்சி அடையிற மாதிரி அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சிவன் ராத்திரி அன்று அபிஷேகம் நடைபெறுகிறது. மகா சிவராத்திரி அன்று நடந்த அற்புதங்கள். சிவபெருமான் பூமிக்கு வந்து மனித உருவில் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்கிறார். அந்த மரத்தின் மேலிருந்த குரங்கு இலைகளை பறித்து கீழே போட்டு விளையாடி கொண்டிருந்தது. கண் விழித்து பார்த்த சிவபெருமான் காலையில் குன்று போல காட்சியளித்தார். சிவபெருமானுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் அது வில்வ இலை. மேலும் சிறப்பு, அன்று மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்று வில்வ இலையில் தன்னை அர்ச்சித்த குரங்கிற்கு முக்தி அளித்த சிவபெருமான் அடுத்த ஜென்மத்தில் நீ ஒரு மன்னனாக பிறந்து பல அரிய தொண்டுகளை செய்வாய் எனவும் வரம் கொடுத்திருக்கிறாரு. குரங்கு சந்தோஷத்தோடு வரம் பெற்று ஒரு வேண்டுதலும் கேட்டுச்சு. இந்த ஜென்மத்தில் குரங்காய் பிறந்து தெரியாமல் செய்த செயலுக்கே இவ்வளவு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. என்னோட அடுத்த ஜென்மத்தில் நான் மனிதனாய் பிறந்தாலும் என் முகம் குரங்கு போல் இருக்க வேண்டும். மனித இனம் வஞ்சகமானது. மனிதனால் பிறந்தாலும் தெய்வ சிந்தனை எனக்கு இருக்கணும் என்று வேண்டியது. அதேபோல் அந்த குரங்குக்கு அடுத்த ஜென்மத்தில் முகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்து பல அரிய தொண்டுகளும் சாதனைகளும் செய்தார்னு புராணங்கள் கூறப்படுது. ஒருமுறை வேடன் ஒருவனை புலி துரத்தி உள்ளது. புலிக்கு பயந்த வேடன் மரத்தின் மேல் ஏறி இரவு முழுக்க தூங்காமல் இலையை பித்து புலியை விரட்டி கொண்டே உள்ளார். அன்று மகா சிவராத்திரி. விடிந்து பார்க்கையில் மரத்தின் கீழ் சிவலிங்கம் ஒன்று இருந்துள்ளது. இரவு முழுக்க விரட்டிய இலை சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்தாற்போல் காட்சியளித்தது. மனமகிழ்ந்த சிவபெருமான் அந்த வேடனுக்கு பாவம் விமோச்சனம் கொடுத்து முக்தி அளித்தார். மகா சிவராத்திரி அன்று சிவ வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவோருக்கு மகா சிவராத்திரி அன்று நாலு கால பூஜையிலும் கலந்து கொண்டு அதனுடைய சிறப்பை பெறுவதற்காகவும் முற்ஜென்மத்தில் செய்த பாவங்களும் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களிலிருந்தும் விடுபெற்று முக்தியடைய மகா சிவராத்திரி வழிபாட்டில் கலந்து கொள்வோம். அனைவரும் முக்தி அடைவதற்காக என்றே சிறப்பு வழிபாடுகள் எல்லா சிவன் கோயிலையும் நடைபெறுது. எல்லாரும் கலந்துக்கிட்டு சிவன் அருளை பெற வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VTRShaaluவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.